ஹாய் வணக்கம். இன்னொரு இது, இந்த பூனைக்குட்டி வளர்த்துறதுனால வீட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் பிரச்சனை, நேற்றே நடந்தது பிரச்சனை. நான் இந்த துக்கத்தில் இவ்வளோ வேதனையும் துக்கத்துலையும் நான் அழுதுகிட்டு, இந்த பூனைக்குட்டி ஒரு வாரமாக நான் அதுக்காக அழுதுகிட்டு கஞ்சி தண்ணி குடிக்காமல் நான் டென்ஷன் ஆகிட்டு கிடந்தேன். ஆல்ரெடி ஒரு டைம் பிரச்சனை வந்திருக்குது. வந்ததுக்கப்புறம் பெரியவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தில் பெரியவங்க வந்து இருங்க இருங்கம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லி இருக்க வச்சுட்டாங்க. ரெண்டு மூணு டைம் அப்படி தான் நடந்தது. இப்போவும் வந்து அவங்க இந்த பூனைக்குட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு வந்து வளர்த்திக்கோ, தெ எட்டு வருஷமாக இருக்கிறது இல்லை, எல்லாமே தெரியும். அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லணும், யாரும் இது கதவு வந்து க்ளோஸுலேயே தான் இருக்கும் எப்போவுமே. இந்த பாருங்க இப்படியே தான் இருக்கும், நான் ஓப்பனே பண்ண மாட்டேன். இந்த பூனைக்குட்டியை ஓப்பன் பண்ணி வச்சுன்னா வெளியே போகிறது கத்திக்கிட்டே இருக்கும். அந்த சவுண்டெல்லாம் எல்லாத்துக்கும் கேட்கும் அப்படின்னு நான் க்ளோஸ்லேயே தான் வச்சுருப்பேன். அந்த சைடு மட்டும்தான் விண்டோலாம் ஓப்பனில் வச்சுருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது நேற்று அப்போ தான் நான் பூனைக்குட்டி கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு, ஆசிரியர் படுக்க வச்சுட்டு வர்றப்பே கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். அந்த சாப்பாட்டை கொண்டு வந்து நான் சாப்பிட்டு படுத்தேன். அப் படுத்து தூங்கிட்ட உடனே பெல் அடித்தாங்க. பெல் அடிச்சுட்டு அந்த ஏசி தண்ணி வெளியே விழுகிறத நான் மறந்துட்டேன். அந்த ஒரு பெரிய குண்டாவில் தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப நேரம் ஏசி ஓடுங்காட்டி அது நிறஞ்சி கீழே போயிருக்குது. அவங்க ஒரு அண்ணன் வந்து கூப்பிட்டு, அந்த அப்போ தான் வீடு யாரோ காலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து கூப்பிட்டு, ஏசி தண்ணியெல்லாம் இந்த பக்கம் போகுதுமா, சு க்ளீன் பண்ணிக்கோங்க, க்ளீன் பண்ணி விட்ருமானாங்க. சரி நான் பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்டு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சின்ன அண்ணன் தம்பி ரெண்டு பேரில் சின்ன ஒரு ஒய்ஃப் வந்து அவங்க வந்து செடியெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, உன்னோட ஏசி தண்ணி வந்து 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 அந்த கதவெல்லாம் நனைஞ்சு கதவெல்லாம் பூரா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கதவு டேமேஜ் ஆகிறதுக்கு டெய்லி ஏசி தண்ணி போனால் மட்டும்தான் கதவு டேமேஜ் ஆகும். நான் இன்றைக்கி நான் ஆஸ்பத்திரி போயிட்டேன், வந்ததுனால மறந்துட்டு படுத்துட்டேன் நான், அதனால் லீக் ஆயிடுச்சு வந்திருக்குது. அப்படி வந்தாலும் நான் சொன்னேன், நான் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் மொத்தம் நான் க்ளீன் பண்ணுவேன், நான் யாருக்கு அதெல்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன்னா, உன்னை யார் க்ளீன் பண்ண சொன்னது, நீ எதுக்கு க்ளீன் பண்ணுற அப்படின்னாங்க. அப்புறம் சரி எனக்கு ஒன்றும் முடியல, சரிங்க ரொம்ப பிரச்சனை வேண்டாம் நான் காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். அதுக்கு அவங்க அவருடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரில் அந்த தம்பிக்காரர் என்ன சொல்கிறார், எப்போ காலி பண்ணுற சொல்லு, எப்போ காலி பண்ணுற, இப்போவே பண்ணுறியா நாளைக்கு பண்ணுறியா இப்படின்னு கேட்டாங்க. பத்து நாளுக்குள்ளே ஒன்றாந்தேதிக்குள்ளே பண்ணிடணும் அப்படின்னாங்க. அதுக்கு பெரிய ஒரு சம்சாரம் இருந்துக்கிட்டு, அதை எப்படி ஒன்றாந்தேதிக்குள்ளே பண்ணுவாங்க, ரெண்டு மூணு மாதம் டைம் டைம் கொடுக்குறோம் ஆண்டி, வேணா நீ பார்த்துக்கோ அப்படின்னாங்க. சரி பூனைக்குட்டி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மறுபடியும் அவங்க இப்படி தான் ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் என்னம்மா பண்ணிட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க, நானும் எவ்வளவோ தூரம் உங்களை உங்களை பற்றி எனக்கு தெரியும், எந்த உங்களை பற்றி எந்த ஒரு ரிப்போர்ட்டும் எனக்கு வந்ததில்லை, யாரும் உங்களை பற்றி சொன்னதும் இல்லை, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, எனக்கு வெறி தலைவலியாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு பத்து நாள் கம்முன்றுங்க, எங்கேயும் போக வேண்டாம், நான் சொல்லி இருக்க வைக்கிறேன் அப்படின்னாங்க.
அது நீ என்ன நடக்குமோ தெரில. இந்த பூனைக்குட்டி ரெண்டும் இருக்கக்கூடாதுனாங்க. அதுக்கு அந்த பெரியவர் ஒய்ஃப் என்னாங்க, பூனைக்குட்டி என்கிட்ட தூக்கி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், தூக்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த பூனைக்குட்டிக்கு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ரொம்ப அழுதுருக்குறேன்ப்பா, இது மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்காட்டி அவங்களும் வருத்தப்பட்டாங்க. சரி சின்ன குட்டி பாவம் விழுந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ அந்த பூனை தூக்கி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. நான் எப்படிங்க கொடுக்கட்டும் மனுஷார? நான் சொன்னேன், வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறேனுங்க, நான் வெளியே விடல அப்படின்னேன். சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அது இனி என்ன ரேஞ்சில் போய் முடியுமோ கடவுள் அருள் அருள் தான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி தங்களா.